இவரும் ரால சேர்ந்து மிலிட்ரியில் ரால பெரிய ஆஃபீஸராக சேர்ந்து எப்படி ரித்திக் ரோஷன் நண்பனை பழி வாங்குறான்றதா கதை. ஐயோ, இந்த கார் சேசிங் ஃபைட் இதை நம்பியே படம் எடுத்ததுனால நமக்கு என்னென்னா ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிக்குது. கடைசியில் இந்த படம் பார்க்குறப்ப நமக்கு அப்பா சாமி படம் விட்டா போதுன்ற அளவுக்கு நம்ம அவ்வளோ டயர்டாகிடுச்சுன்னு பார்த்துக்கோங்க. பில்டப் சீன் ஓவராக வச்சு வச்சு நமக்கு டயர்டாக்குறாங்க. நம்ம கொடுக்குற காசுக்கு நாங்கள் எதுக்கு பில்டப் போகிறோம்? வார் 2 படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து ரொம்ப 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 சுமாரான படமாக போச்சு. ஏற்கனவே வந்து ரஜினி படம் கூலி வந்து ஒரு சூப்பர் ஹிட் அடிக்கும்னு நினச்சி அவளோட எதிர்பார்த்தோம். ஆனால் அது ஹிட் அடிக்கலை. சரி, அந்த படம் தான் வந்து சரியில்லை, கதையை ரொம்ப சுமாரான கதை, நம்ம மக்கள் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. சரி, வார் 2 ரிலீஸ் ஆகுது. ஏன்னா வார் 1 ஓரளவுக்கு நல்லா இருந்தது, நல்லா ஒரு ஆக்ஷன் படமாக ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது, நமக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. சரி, வார் 2 கண்டிப்பாக வந்து நல்லா இருக்குன்னு நினச்சி தான் இந்த படத்துக்கு போனோம். ஏன்னா எப்படி ரஜினி வந்து ஏம்பா கூலி படத்தில் முதல் ஷாட் முதல் சீனு டெட் பாடி கிட்டே போய் நடிக்குன்னு சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் புரிஞ்சிச்சு அப்படின்னு அவருடைய ட்ரைலர் லான்ச்சில் பேசினார் இல்லையா? அது ஒன்றும் ரஜினி இவ்வளோ அனுபவம் இருக்குல்ல, நிறைய படம் பார்த்துருக்கேன் நானும். எடுத்தோடனே ஒரு டெட் பாடி காமிப்பாங்க, அப்போவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் கூலி ரஜினி வந்து ஒரு ஆன்மீகம் சென்டிமெண்ட்டும் உள்ள ஆள். அவர்கிட்ட எடுத்தோடனே போய் சத்யராஜ் இறந்துட்டு பாரு, அவர் மாலை போட்டு அங்கே ஒரு டைலாக், சென்டிமெண்ட் டைலாக், அதை வந்து ரஜினியே விரும்பலை, இருந்தாலும் நடிச்சிருக்காரு. பாருங்கள், ரஜினியோட நல்ல குணம் அதுதான். என்னென்னா, அது அந்த சீனை இல்லை, ஃபஸ்ட்டு சீன் இதை எடுக்க வேண்டாம், இதை மாற்றுங்கன்னு சொல்லி வேறு யார் கமலஹாசன் இருந்தால் கூட மாற்றிருப்பார். ஆனால் ரஜினி டைரக்டரோட இஷ்டம், சரி எடுக்கிறாரு. அது ஏன் அது வந்து அங்கே நடிச்சிட்டாரு, அதை வந்து ட்ரைலர் லான்ச்சில் ஓப்பனாக சொல்லிட்டார். முதல் சீனே டெட் பாடி சீனு, இந்த படம் எங்கேயா விளங்கும் அப்படின்னு சொல்லாமல் சொன்னார். அதே மாதிரி அவர் நினச்ச மாதிரி நடந்து போச்சு வச்சுங்க. அதே மாதிரி வார் 2 பார்த்தீங்கன்னா என்னடா அது வார் 1 நம்பி போய் இதுவும் டெட் பாடி கணக்காக ஆனது தான் நமக்கு மிச்சம். ஒரு ரித்திக் ரோஷன் என்ன மாதிரி ஒரு ஹீரோ. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆர், அவர் ஒரு ஆந்திராவில் மிகப்பெரிய ஒரு ஹீரோ. அந்த பக்கம் பாலிவுட்டு, இந்த பக்கம் ஆந்திரா. இந்த ரெண்டு ஹீரோவை வச்சு என்ன மாதிரி கதை பண்ணியிருக்கணும். இயக்குனர் அவர்களே, அஜய் முகர்ஜி வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நல்ல படமாக இது பண்ண வேண்டிய படம் தான். ஏன்னா இரண்டு நண்பர்கள் சின்ன வயசுலேருந்து ரித்திக் ரோஷன் அப்பா அம்மா இறந்துட்டு, இவரும் நம்ம சின்ன வயசு ஜூனியர் என்டிஆரும் வந்து ரெண்டு பேருமே வந்து ஜூனியர் என்டிஆர் அனாதையாக இருப்பார். அதே மாதிரி ரித்திக் ரோஷன் வந்து ஒரு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஆவாங்க. அப்பா அம்மா இறந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணி ஜூனியர் என்டிஆர் என்ன சொல்லுவார்னா, நான் தான் ஃபஸ்ட்டு, இந்தியா அப்புறம் நெக்ஸ்ட்டுன்னு. ஆனால் இவர் என்ன சொல்லுவார்னா, இந்தியா தான் ஃபஸ்ட்டு, நம்மளாம் நெக்ஸ்ட்டு அப்படின்னுவார். அது மாதிரி ஒரு சின்ன யூகோ பிரச்சனைலாம் ரெண்டு பேரும் பிரிகிறாங்க. இவர் வந்து ஒரு மிலிட்ரிக்கு போயிட்டு ஒரு ரா இன்டெலிஜென்ட் ஆஃபீஸராக பெரிய ஆஃபீஸராக மாறிடுறாரு. இந்த பக்கம் இவரும் கஷ்டப்பட்டு திருடி கிடி சம்பாதிச்சு அப்புறம் படித்து பெரிய ஆளாகி, உன்னோட நான் பெரிய ஆளாகி காட்டுறேன், உன்னை பழி வாங்காம விட மாட்டேன், என்னை விட்டுட்டு போயிட்டு நண்பனுக்கு துரோகம் செஞ்சில்ல, சின்ன வயசில் என்னை விட்டுட்டு போயிட்டே அப்படின்னு சொல்லி இவரும் ராவில் சேர்ந்து மிலிட்ரியில் ராவில் பெரிய ஆஃபீஸராக சேர்ந்து எப்படி ரித்திக் ரோஷன் நண்பனை பழி வாங்குறான்றதா கதை. கடைசியில் யார் பெஸ்ட்டு, இந்தியா பெஸ்ட்டாக இல்லை வந்து நான் பெஸ்ட்டா அப்படின்றப்போ இந்தியா தான் பெஸ்ட்டு அப்படின்னு கடைசி என்டிஆர் ஒத்துக்குன்னு இந்தியா தான் பெஸ்ட்டு அப்படின்னு நண்பர்கள் ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த உலகத்தை அழிக்கிற, இந்த இந்தியாவை அழிக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷ், ரஷ்யா இந்த மாதிரி இந்த உலகத்தை அழிக்கிற சில சிண்டிகேட் ஆளுகளை போட்டு தள்ளுறது தான் இந்த படத்தோட கதை. படம் இதுதான் கதை. ஆனால் இவங்க எடுத்து போன விதம் தெரியுமா, ஆரம்பத்துலேருந்து ஃபைட்டு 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 எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம லியோவில் வர மாதிரி ஒரு ஓநாய்ங்களை ஓட விட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனாவில் போய் ஜப்பானில் போய் அழிக்கிறார் ஒருத்தனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக போய் என்ன போகாத நாடே கிடையாது. மேப்பில் இந்தியா மேப்பில் இருக்கிற 10-15 நாட்டுக்கு போயிட்டார். இதே எங்கே போனாலும் ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டு. நான் என்ன கேட்குறேன், இந்த கூலி படத்துக்கும் சரி இந்த வார் 2க்கும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு கதையை நம்பி படம் எடுங்க போனால் வெறும் ஃபைட்டை நம்பி படம் எடுத்துருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஃபைட்டு, இதில் பார்த்தாலும் ஒரு 10 ஃபைட்டு. அதுலேயாவது பரவாயில்ல, நம்ம அன்பறிவு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நம்புற மாதிரி பண்ணியிருப்பார். இதில் அதுக்கு மேலே ஒரு சாதாரண ஃபைட்டு கிடையாது. ஆரம்பத்தில் தரையில் அடிக்கிற தரையை ஃபைட் ஆரம்பித்து ஃப்ளைட்டில் ஃபைட்டு, கப்பலில் ஃபைட்டு, ஓகேங்களா, ட்ரெயினில் ஃபைட்டு, அவங்க ஃபைட் பண்ணாத இடமே கிடையாது. அதே மாதிரி 10 நாட்டில் ஃபைட்டு, அந்தந்த நாட்டுக்கு போனால் அங்கங்கே ஒரு ஃபைட்டு. ஐயோ இந்த கார் சேசிங் ஃபைட்டு, இதை நம்பியே படம் எடுத்ததுனால நமக்கு என்னென்னா ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிக்குது. என்னென்னா இது இந்தியாவை காப்பாற்ற ஒரு ரா ஏஜென்ட்டு வந்து ஒரு சீக்ரெட் ஏஜென்ட் வந்து எப்படியெல்லாம் வந்து இந்தியாவை காப்பாற்றணும் டெக்னிக்கலான்றதை நீங்கள் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு ஓப்பனாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நண்பனை பழிவாங்க என்டிஆர் வந்து இந்த பக்கம் ரித்திக் ரோஷன் நண்பனுக்காக அந்த சென்டிமெண்ட்லாம் நல்லா இருக்குது. ஆனால் சத்தியமாக ஒர்க் அவுட் ஆகலை நமக்கு பார்க்குறப்போ. அதே மாதிரி என்டிஆர் படம் நமக்கு அப்படியே அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் வந்து அவர் வேணும்னே ஏதோ பண்ணி ஒரு இதுவாக பண்ணி நடிக்க வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக முடியல. ரித்திக் ரோஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனுஷன், அவர் நல்லா ஃபைட் பண்ணுவார், ஹேண்ட்ஸமாக இருப்பார். இதில் வந்து உண்மையிலே வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆக முடியல. கடைசியில் இந்த படம் பார்க்குறப்ப நமக்கு அப்பா சாமி படம் விட்டால் போதுன்ற அளவுக்கு நமக்கு அவ்வளோ டயர்டாகிடுச்சுன்னு பார்த்துக்கோங்க. இந்த படம் பார்த்து பார்த்து ஃபைட்டு பார்த்து பார்த்து பார்த்த சீனே அடுத்து இந்த ஒரு சீன் போவோம், திருப்பி இங்கே ஒரு ஃபைட்டு வருமா, திருப்பி இங்கே ஒரு பாட்டு வருமா, திருப்பி இங்கே ஒரு ஃபைட்டு வருமா, திருப்பி இதுதானே செய்ய போகிறாங்க அப்படின்றத நமக்கு முன்னாடியே வந்து யோசித்து யோசித்து இதுதான் நடக்க போகுதுன்றது தெரிஞ்சதுனால நம்ம டயர்டாகிட்டோம். வார் 2வும் அதே மாதிரி தான் வந்து ரொம்ப ரொம்ப டயர்டாகிடுச்சு. பத்தாத்துக்கு கூலியாவது வந்து நமக்கு வந்து சரி ஆறுதல் தரோம், இன்னும் தரல. வார் 2வும் நமக்கு ஆறுதல் தரல. இந்த ரெண்டு படமும் இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்களில் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஆவரேஜின் படமாக போச்சு. அதே மாதிரி இன்னொரு பெரிய இந்த படத்தில் மைனஸ் என்னென்னா, இந்த ஆரம்பத்தில் இந்த பெரிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பதானு, பக்கம் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப், இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்துட்டு பில்டப் சீன் ஓவராக வச்சு வச்சு நமக்கு டயர்டாக்குறாங்க. நம்ம கொடுக்குற காசுக்கு நாங்கள் எதுக்கு பில்டப் போகிறோம்? ஒரு சும்மா ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு படத்துக்கு அதுக்குள்ளே கதைக்கு போவேணாவா, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக படம் பார்க்க வேணாவா? அதே மாதிரி இவங்க ஃபைட்லாம் கார்ட்டூனில் பார்க்குற மாதிரியே இருந்தது. அதுவும் இந்த ஐநாக்ஸில் பார்த்தோம், கிளாரிட்டி இல்லை, ரொம்ப படு கேவலமான ஸ்க்ரீனிங்காக இருந்தது. எங்களுக்கு எல்லாம் விருப்பம் தான் வந்தோம். அவ்வளோ லட்சத்தில் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதை அவ்வளோ காசு 200 ரூவா காசு கொடுத்து பார்க்குறப்போ நமக்கே கடுப்பாகுது, இது என்னயாது அப்படின்னு. அதே மாதிரி இவங்க ஃபைட் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ட்டூனில் பண்ணுற மாதிரியே பண்ணுறாங்க. ஓ ஆ ஓ இதுவரைக்கும் ரித்திக் ரோஷனுக்கு ஒரு 10 நிமிஷம் பில்டப் சீன்னா, அதே மாதிரி என்டிஆருக்கு ஒரு 10 நிமிஷம் பில்டப் சீனு, இப்படி மாற்றி மாற்றி பில்டப் சீன்லேயே போயிட்டே இருக்குது படம். அதாவது பாதி படம் போயிடுது. அதுக்கப்புறம் திருப்பியும் பார்த்தீங்கன்னா இது கதை உள்ள ஐயோ சாமி, அதுதான் சொல்கிறேனே. அந்த படத்தில் கடைசியில் வந்து இப்போ நிறைய பேர் இப்போ கூட ஒரு கமெண்ட்ஸ் படித்தேன். கூலி படத்தில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து அமீர்கான் வராரு, கடைசியில் பார்த்தா பீடி பற்றி பேசிட்டு இருக்காரு. ஒரு கிளைமேக்ஸ்னால் எப்படி இருக்கணும், தாறுமாறாக முடிச்சிருக்கணும்வா. அதெல்லாம் அங்கே போய் அடியாள் மாதிரி ஒரு 10 பேரை நிற்க வச்சுட்டு அவர் என்ன இது பீடி, அது ஓ நல்லா இருக்கா, பீடி வந்து ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்லாம் படித்தேன். அந்த மாதிரி காமெடியாக தான் போச்சு அந்த படம். அதே மாதிரி தான் இந்த படமும் கிளைமேக்ஸில் இந்தியா ஃபஸ்ட் இந்தியா ஃபஸ்ட்னு சொல்லிட்டு இந்தியானா நம்ம எல்லாம் நாடி துடிப்பாக வரணும்ப்பா, கிளைமேக்ஸில் ஏந்து எல்லாருமே கை தட்ட வேணாவா, அந்த மாதிரி கிளைமேக்ஸ்லாம் முடிச்சுக்கணுவா. அதை விட்டுட்டு ஊர் ஊராக 10 நிமிஷத்துல கிளைமேக்ஸில் எல்லாரும் எல்லா நாட்டுக்கும் போய் எல்லாரையும் போட்டு தள்ளுற மாதிரி சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. இவ்வளோ கதைக்கு கிளைமேக்ஸில் 10 நிமிஷத்தில் கதையை முடிச்சிட்டானுங்க. ஊர் ஊராக போய் எல்லாரையும் போட்டு தள்ளிட்டாங்க. அதை முதல்ல பண்ணியிருந்தா இந்த படத்துக்கு நாங்கள் ஏன் வந்திருக்க போகிறோம்? 10 நிமிஷம் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருப்போம், நமக்கு ஒரு திருப்தி இருந்திருக்கு. 10 நிமிஷத்துக்கு 200 கொடுத்தோம், ஒரு திருப்தியான படம் பார்த்த மாதிரி இருந்தது. தயவு செஞ்சு இதுக்கு மேலே சொல்கிறேன், இதுவும் 3 ஹவர் படம், அதுவும் 3 ஹவர் படம். தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த பில்டப்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டு கதைக்குள்ளே வாங்கப்பா. ஒரு 2 ஹவர்ஸ் எடுங்க படத்தை, ஓகேவா? திருப்தியாக பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூலி 1000 கோடி வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் ஒன்றே வேலைக்கு ஆகாது. 89 கோடி, 100 கோடி, 200 கோடி, 300 கோடி, அதுவே பெரிய விஷயம். ஏன்னா வந்து மண்டேலேருந்து டிக்கெட்டு சுத்தமாக காலி, ஏற்கனவே புக் பண்ண சொல்லி தான் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு அந்த லட்சணம் ஆகி போச்சு. சரி, வார் 2வது 1000 கோடி போவோம் அப்படின்னு நினச்சா அதுவும் எனக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹிந்தி நமக்கே ஓரளவுக்கு படம் பிடிக்கலன்னா இதோட நம்மளோட மோசமான ஆளுங்க தான் எல்லாம் படம் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த படம் கூட ஆந்திராலே வந்து பெருசாக போகலன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஹிந்திலே பெருசாக போகல. அப்புறம் அதுவும் 1000 கோடி தொடர்ந்து வேஸ்ட்டு. அதுதான் நீ இந்த ரிலீஸு நம்ம ரஜினி படத்தோடு வந்த வார் 2வும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு வேஸ்ட்டு. 1000 கோடி நாமம் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.